This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குதுங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான அருமையான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இது எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. நம்ம வந்து வெற்றியின் ரகசியம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து வார வாரம் ஒவ்வொரு டாபிக் பார்த்துட்ருக்குறோம். இந்த புக்கை எழுதுனது வந்து அருள்நிதி யோகதா மணிகண்டன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா 17வது டாப்பிக்கான மோனோலித் வாழ்க்கை அப்படிங்கிற டாப்பிக்கில் இதன் ஆசிரியர் வந்து என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு நாளையும் ஒரு வெற்றி திருநாளாக மாற்றி அமைத்து கொண்டு சிறப்பாக வாழும் மனம் என்றும் நிலைக்க வேண்டும். அழகுக்கு அழகு சேர்த்தால் எவ்வளவு அழகாக இருக்கும், அதுபோல் நம் வாழ்க்கைக்கு புதியதொரு அர்த்தத்தை சேர்த்தால் இன்னும் சிறப்பானதாகத்தானே இருக்கும். பிறகு என்ன, கட்டுரையை தொடர்ந்து படியுங்கள், வாழ்க்கையை விரும்பி வாழுங்கள். தலைப்பு: மோனோலித் என்றால் பல சிற்பங்கள் செதுக்கப்பட்ட ஒரே பாறை. மோனோலித் வாழ்க்கை என்றால் பல குணாதிசயங்கள் நிறைந்த ஒரு மனிதனின் வாழ்க்கை. நாம் அனைவருமே மோனோலித் வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி என்றால், எவரும் ஒரு சமயம் இருப்பது போல் மற்றொரு சமயம் இருப்பதில்லை. சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நம் குணங்கள் உணர்ச்சிகளாக வெளிவருகின்றது. உணர்ச்சிகளிலேயே நம்மை பெரிதும் பாதிப்படைய செய்வது கவலைதான். கவலையை ஒழிக்க எளிமையான முறைகள் உள்ளன. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, முதலில் மனதில் உள்ள கவலைகளை வெளியே கொண்டு வருதல். ஒரு தாளை எடுத்து என்னென்ன கவலை உள்ளதோ அனைத்தையும் எழுதிவிடுங்கள். பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக படித்து பார்த்தால் இதெல்லாம் ஒரு கவலையா, இதற்காக நான் என் பொன்னான நேரத்தை செலவு செய்தேன் என தெரிய வரும். இரண்டாவது, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஏதேனும் ஒரு உண்மை சம்பவம் இருக்கும், அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மூன்றாவது, அடுத்ததாக சரி, இப்படி நடந்துவிட்டது, இனி எப்படி இதை சமாளிப்பது, எப்படி இதை அணுகுவது, அடுத்தது நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விகளை மனதில் போடுங்கள். நான்காவது, முடிவு செய்யும் திறமை உண்டெனில் முடிவு எடுத்து செயல்படுத்தலாம். இல்லை என்றால் தாமதம் செய்ய வேண்டாம். பல வழிகளை தேடுங்கள், ஏதாவது ஒன்று நிச்சயம் தென்படும். வில்லியம் ஜோன்ஸ் என்னும் உளவியல் நிபுணர் கூறியது, செயலில் இறங்கி விடுவது நல்லது. அது சரியோ தவறோ அதை விடுத்து கவலைப்படுவதை காட்டிலும் தவறு என்றால் அதற்குரிய விளைவை பெறுவோம், அதிலிருந்து பாடமும் கற்போம், மறுபடியும் அதை செய்யாது தவிர்ப்போம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா, கவலைகளின் நேரம் அப்படிங்கிற டாப்பிக்கில் தினமும் 10-15 நிமிடங்களை கவலைப்படுவதற்காகவே ஒதுக்கிவிட்டு அதை கவலையின் நேரம் என்று அழைக்கலாம். இப்படி செய்தால் மற்ற நேரத்தில் கவலை இல்லாமல் இருக்கலாம். கவலை வரும்பொழுது நான் 7:30 மணிக்கு தான் கவலைப்படுவேன், இப்பொழுது அல்ல என கூறி 7:30 மணிக்கு அந்த கவலையை எடுத்து ஆராய்ந்து பார்த்தால் மிகவும் சிரிப்பாகத்தானே இருக்கும். இப்படி செய்து வருகையில் ஒரு மாதம் கழித்து கவலை பட்டியலை எடுத்து பார்த்தால் மிக குறைவான கவலைகளே மிஞ்சும். மேற்கூறிய வழிகள் கவலை ஏற்பட்டால் எப்படி சமாளிப்பது, என்ன செய்வது என்பதை பற்றியது. இப்பொழுது எப்படி கவலையே வராமல் தடுப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். மற்ற விஷயங்களில் நம்மை ஒன்றுபடுத்துதல். கவலை பெரும்பாலும் மனம் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கும் பொழுதுதான் தோன்றும். ஏனெனில் எல்லா நேரங்களிலும் நம் மனதை முழு ஈடுபாட்டுடன் செயல்படுத்துவது கடினம். இது முறையான பயிற்சி பெற்றால் மட்டுமே சாத்தியம். இரண்டாவது, நம் பேச்சை நாம் கவனிக்க வேண்டும். பொதுவாக நாம் பேசுகையில் எதிர்மறையான கருத்துக்கள் வெளிவரும். இது பெரிதும் கவலைக்கு துணை புரியும். உற்சாகமாக பேசுவோம். ஏதேனும் எதிர்மறையாக பேச நேர்ந்தால் உடனே நிறுத்தி அதற்கு மாற்றாக நல்லதையே பேச முற்படலாம். இது மற்றவர்கள் நம் மீது வைத்திருக்கும் மதிப்பையும் அதிகரிக்கும். மூன்றாவது, ஒவ்வொரு நாளையும் முழுமையாக உபயோகித்தல். தினமும் ஒரு கட்டளையை கூறிக்கொள்ளலாம். இன்று நான் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை சிறப்பாக இறைவனின் துணையோடு செய்வேன் என்ற நம்பிக்கையோடு படுக்கையிலிருந்து விழித்தெழ வேண்டும். இதை திரும்ப திரும்ப மறுபடியும் மறுபடியும் கூறிக்கொண்டே இருக்கையில் நம் மனமானது சரி, இன்று நாம் ஒவ்வொரு நிமிடத்திலிருந்தும் மிகச்சிறந்ததாய் தான் பெறுவோம் என பதிவு செய்துவிடும். நான்காவது, மனதில் அமைதியை விதைத்தல். மனதை அமைதியும் சந்தோஷமும் நிறைந்த எண்ணங்களால் நிரப்ப வேண்டும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அதை உபயோகமாக பயன்படுத்த வேண்டும். நல்ல புத்தகம் இருப்பின் அதை படித்தல் மேலும் நம்மை உற்சாகப்படுத்தும். சிரிப்பு பயிற்சி. ஐந்தாவது சிரிப்பு பயிற்சி. சிரிப்பு என்பது உண்மையிலேயே மிகச்சிறந்த மருந்து. மனம் விட்டு சிரிக்கும்போது ஆரோக்கியமாக வாழ வழி வகுக்கிறது. முக்கியமாக நம் உடலில் ரசாயன மாற்றத்தை சரி செய்யும். சிரிக்கும்போது எண்டர்பின் மார்பின் திரவம் சுரக்கும். அதுதான் நம் உடலை நச்சுத்தன்மை நிறைந்த கிருமிகளிடமிருந்து சுத்தம் செய்து இரத்த ஓட்டத்தை சீர் செய்கின்றது. இதுவரை எப்படி வாழ வேண்டும் என்பதை பார்த்தோம். இனி நாம் என்ன செய்ய போகிறோம்? பதில் நம் கையில்தான். முயற்சி என்பதை நாம் தான் மேற்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் நமக்காக செய்வார்கள் என்று எண்ணி நம்மை நாம் முட்டாளாகக்கூடாது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு மேல் சிந்தித்தால் தானே தெளிவு பிறக்கும். எனவே சிந்தியுங்கள். இக்கருத்துக்கள் சரி எனப்பட்டால் முயற்சித்து பாருங்கள். மனமிருந்தால் எதையும் மாற்றி அமைக்க முடியும். மனமிருந்தால் எதையும் மாற்றி அமைக்க முடியும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறோம்.